Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க sppsilks sarees collections தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு சிம்பிளான ஒரு சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ இந்த சிம்பிள் சாரீ தான் டெய்லி வேர் சாரியாக நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கும் கூட டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லிங்க. ஸோ சிந்தட்டிக் சாரீஸ் இப்போ ரொம்பவுமே ரேராக நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, என்னென்ன கலெக்ஷன் சிந்தட்டிக் சாரீஸில் இருக்குன்ட்டு. இப்போ பேஸ்கெட் சாரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷிங்கில் தான் இருந்து, marble means synthetic with marble ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வித்தின் the ரேட்குள்ளார தான் இருக்குது. இரநூத்தி எழுபத்தொம்போது முந்நூற்றி சம்திங் இதுக்குள்ளார தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஜக்காத் கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து சாரி பதினஞ்சு சாரி வேணும்னா இந்த சாரி பாருங்கள், நல்லா இருக்குங்க. குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருக்குது. இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு ஒன்று நான் பார்த்துருக்குறோம். அண்ட் then முந்நூற்றி சம்திங்க்கு ஒன்று பார்த்துருக்குறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னும் வேறு கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா ஆன்லைன் மூலிமா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். sppsilks coimbatore தாங்க. ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்குற, பிக் பண்ணிக்கிங்க. பேஸ்கெட்டுன்னு பார்த்துட்டா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து இந்த சிந்தட்டிக்கில் வச்சுருந்தாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது மட்டும் இல்லைங்க, ஹேங்கர்லேயும் நம்மளுக்கு இருக்குங்க. ஹேங்கர் சாரீஸும் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் சிஃபான்லேயே உங்களுக்கு சூப்பர் சிஃபான் அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த சாரீ தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
எப்பவுமே வந்து Hanger சாரியில் நம்மளுக்கு வந்து ரங்கோலி சாரீஸ் ரொம்ப ட்ரெண்டுங்க. ஒரிஜினல் ரங்கோலிங்க. ரங்கோலியில் நிறைய வரும். இந்த வெல்வெட் மாதிரி ஷைனபிளாக கிரேப் வருது இல்லைங்க, அதுதான் உங்களுக்கு ரங்கோலிங்க. நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு இருக்குது பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஒரிஜினல் ரங்கோலிங்க. அதனால தான் இவ்வளோ கிளாரிட்டியாக உங்களுக்கு இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபாய்க்கும் கூட இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மார்பிள் பூனம் சாரீ தாங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து மால்குடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் மால்குடி கிடையாதுங்க. இது கொஞ்சம் மார்பிளில் பூனம் சாரீ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல அந்த மொறு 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 மொறுன்னு இருக்குமில்லங்க, அந்த மாதிரி சாரீங்க.
ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக தான் இருந்தது ஹேங்கரில். Daily wear sarees collections உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஏன்னா சிந்தட்டிக் சாரீஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. கொஞ்சம் வீடியோ பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா ஹேங்கர்லேயும் இருக்குது, பேஸ்கெட்லேயும் இருக்குது. எதை வேண்டாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரங்கோலினா ரங்கோலி, இல்லைன்னா டிசைனிங் சாரீஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, கொஞ்சம் அந்த சமிக்கி ஒர்க் வந்த மாதிரி, ஸ்டோன் ஒர்க் வந்த மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குதுங்க. டே பை டே நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்து உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ சொல்லுங்க. நம்ம sppsilks வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.